உருளைக்கிழங்கும் அந்த குட்டி பொண்ணும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கும்போது, யார் நீங்க, நீங்க என்ன திருடங்களா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வந்தது இல்லையா? அது வரைக்கும் நம்ம போன வாரம் பார்த்தோம். அந்த குரல் யாரோடது, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றதான் இந்த வாரம் நாம பார்க்க போறோம்.
ஹாய் குட்டீஸ், welcome to Veera stories.
அந்த குரலை கேட்ட உடனே உருளைக்கிழங்கும் அந்த குட்டி பொண்ணும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஐயோ யாருடா இது, நம்ம ரொம்ப வசமா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சோகமா திரும்பி பார்ப்பாங்க. பார்த்தா ஒரு எலி போலீஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்க முன்னாடி லத்திலாம் வச்சு நின்னுட்டு இருக்கும். அதை பார்த்தோன்னையும் இந்த உருளைக்கிழங்கும் அந்த குட்டி பொண்ணும், இது யாரு, சூனியக்காரியோட ஆளா இல்ல என்னது, ஒண்ணுமே புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தோட பார்ப்பாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த எலிய பார்த்து கொஞ்சம் பயமாவே இருக்கும். அந்த எலி உடனே சொல்லுச்சு, இங்கெல்லாம் நிக்க கூடாது, என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கையும் அந்த குட்டி பொண்ணையும் கூட்டிட்டு போகும். கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருப்பாங்க. பார்த்தா அங்க ஒரு பாலடைஞ்ச பங்களா இருக்கும். உடனே அந்த உருளைக்கிழங்கு நினைக்கும், ஐயையோ இங்கேயும் பாலடைஞ்ச பங்களாவா, திருப்பியும் நாம் அந்த sooniyakkari கிட்ட போயிட்டு மாட்டிக்க போறோமே அப்படின்னு சொல்லி உருளைக்கிழங்கு அந்த குட்டி பொண்ணு கிட்ட சொல்லும். அந்த குட்டி பொண்ணு உடனே சொல்லுவா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு உருளைக்கிழங்கு, இப்பதான் நம்ம அந்த sooniyakkari கிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வந்தோம், இப்ப பார்த்தா இந்த எலி திருப்பியும் நம்மள அந்த பங்களாக்குள்ளேயே கூட்டிட்டு போகுதே அப்படின்னு சொல்லி சோகமா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி போயிட்டு இருக்க டைம்ல கத்திரிக்காய் தனியா போச்சு இல்லையா, அந்த கத்திரிக்காய் புலம்பிட்டே போயிட்டே இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு என்னடான்னா நம்மளை காப்பாத்திருவேன் காப்பாத்திருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் நடக்க வச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா நம்ம அந்த sooniyakkari கிட்ட இருந்து எஸ்கேப் ஆவோமா இல்லையான்னு எனக்கு தெரியவே இல்லை, எப்படியாவது இந்த இடத்த விட்டு நம்ம வெளியே போயிடணும், அதுதான் அந்த sooniyakkari நம்மளை பச்சை கலர்ல மாத்தவே இல்லைல்ல, அதனால நம்மளால ஈஸியா வெளியே போயிட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கத்திரிக்காவா பேசிட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த ரூமை விட்டு வெளியே போய் பார்த்தா அந்த sooniyakkari நின்னுட்டு இருப்பா. அந்த சூனியக்காரிய பார்த்த உடனே கத்திரிக்காய்க்கு ரொம்ப பயமாயிடும். ஐயையோ திருப்பி இந்த sooniyakkari கிட்டேயே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த sooniyakkari கத்திரிக்காவை பார்த்தோன்னே, நீ என்ன இங்க இருந்து தப்பிக்க பாக்குறியா, உன் கூட ரெண்டு பேர் இருந்தாங்களே அவங்கெல்லாம் எங்க போனாங்க அப்படின்னு கேள்வி கேட்கும். ஆனா இந்த கத்திரிக்காய் பயந்துட்டு எதுவுமே பேசாம இருக்கும். ஒன்ன வச்சே அவங்க ரெண்டு பேரையும் பிடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காவை சூனியக்காரியோட அடிமையா மாத்திரும். அந்த sooniyakkari இந்த கத்திரிக்காய் கிட்ட சொல்லுவா, நீ போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரையுமே என் முன்னாடி வந்து நிறுத்துற அப்படின்னு சொல்லுவா. உடனே இந்த கத்திரிக்காவும் உத்தரவு மகாராணி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடும். எலிக்கிட்ட மாட்டின உருளைக்கிழங்கும் குட்டி பொண்ணும் sooniyakkari கிட்ட மாட்ட போறாங்களா இல்ல அந்த எலியே ஏதாவது பண்ண போதா அப்படின்றத அடுத்த வாரம் நாம பார்க்கலாம். பாய் பாய்.